Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நாம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதில் சைஸ் வந்து நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேங்கிள், ஃபோர் பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இது தாராளமாக ரெகுலர் வேர் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மெல்லிசான மாடல். இது முன்னாடி எயிட் பேங்கிள் வரும், இப்போ டுவெல் பேங்கிள் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கடா பேங்கிள். இது டூ பேங்கிளாக வரும். இது பார்க்க அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். இதுவுமே கடா பேங்கிள் தான். இதில் சைஸ் வந்து டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் இருக்குது. இதுவுமே பார்க்க அப்படி அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸும் த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் பேங்கில் இருக்கிற மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதுலேயுமே ஆல் சைஸ் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் இருக்குது. இந்த மாடல்லாம் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.